அனைத்து முதுகலை ஆசிரியர்களுக்கும் டெட் தேர்வு எழுதிவிட்டு ரிசல்ட்டுக்காக காத்து கொண்டிருக்கும் அனைத்து ஆசிரியர்களுக்கும் இனிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். நமக்கு கிடைத்த ஒரு செய்திங்க, உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் எங்களுக்கு பெருமகிழ்வு. ப்ரொவிஷனல்ஸ் நம்ம ஆசிரியர்கள், நம்மக்கிட்ட படித்த ஆசிரியர்கள், செலக்டான ஆசிரியர்களுடைய கேள்வி என்னென்னா, மேம் எப்போது ரிசல்ட் வரும் உங்களுக்கு தெரியுமா, தெரிந்தால் விவரங்கள் சொல்லுங்கள் அப்படிங்கிறதா. இதுகாரும் நம்ம வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தோங்க. ஏன் தாமதமாகுது? விரைவில் நம்ம ஆசிரியர்களுக்கு பணி நியமன ஆணை வழங்க வேண்டும். ஏன்னா ரொம்ப கஷ்டப்பட்டு படித்தாங்க. எங்கள் கண்ணு முன்பாகவே நாங்கள் பார்த்தோம். இரண்டு வருடங்கள் படித்த ஆசிரியர்கள்லாம், ஒன்றை வருடங்கள் படித்த ஆசிரியர்கள்லாம் பணிக்காக காத்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுடைய அவர்கள் எத்தனையோ தியாகம் செய்து படித்தவர்கள் ஆசிரியர்கள் வேலையை விட்டுட்டு பொருளாதார ரீதியாக மன உளைச்சலுக்கு ஆளாகி நம்மளுடைய ஆசிரியர்களே படித்து வெற்றி பெற்றார்கள். அதனால் நாங்களும் வேண்டினோம், விரைவில் PROVISIONAL SELECTION LIST வரணும், விரைவில் அவர்கள் பணி நியமன ஆணை பெற வேண்டும் அப்படிங்கிறது எங்களுடைய வேண்டுதல்களும் இருந்துச்சு. ஆனால் நியூ அடண்டம் வெளிவருமா அப்படின்னு ஆசிரியர்களோட மத்தியில் வந்து ஒரு கேள்வி. கண்டிப்பாக இறைவனை வேண்டிக் கொள்ளுங்கள், வருவதற்கான வாய்ப்பு இருக்குதுங்க. ஏன்னா எலெக்ஷன் வருது இல்லைங்களா, அதனால் ஒரு நன்மை நடக்கும் நமக்கு, ஆசிரியர்கள் வந்து நம்ப வேண்டும். அதனால் PROVISIONAL SELECTION LIST விரைவில் வெளியிடுவதற்கான வாய்ப்பு இருக்குதுங்க. ஏன் சொல்கிறோம் அப்படின்னா, பிப்ரவரி மாதம் கடைசி கடைசியில் வந்து ஒரு விழா வைத்து முதலமைச்சர் கையால் உங்களுக்கு பணி நியமன ஆணை வழங்குவார்கள் அப்படிங்கிற ஒரு செய்தி. அதை உங்களோடு இந்த மகிழ்வான செய்தியை பகிர்ந்துக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த பதிவு. எங்களுக்கு வந்து வியூஸ் தேவைப்படும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லைங்க. நம்ம ஆசிரியர்கள் காத்து கொண்டிருக்கக்கூடிய நம்ம முதுகலை ஆசிரியர்கள் அவர்களுக்கான ஒரு நல்ல தகவல்களை நம்ம கொடுக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த பதிவு. அதனால் நீங்கள் எதிர்பார்க்கலாங்க, பணி நியமன ஆணை முதல்வர் கையால் நீங்கள் வாங்குவீர்கள். ஜென்ரல் டேர்னில் போன ஆசிரியர்களுக்கெல்லாம் நல்ல ஒரு வாய்ப்பு. பொதுத் தேர்வுக்கு முன்பாகவே வருவதற்கான வாய்ப்பு நிறைய இருக்குதுங்க. பணி நியமன ஆணை வழங்கக்கூடிய வாய்ப்பும் இருக்குது. அதனால் நீங்கள் கவலையே பட வேணாம் டீச்சர்ஸ். இந்த தகவல்களை வந்து உங்களோடு பகிர்ந்து கொள்ள வேண்டுங்கிறதுக்காகத்தான் இந்த பதிவு, வேறு ஒன்றும் இல்லை. டெட் ரிசல்ட்டு எப்பொழுது வரும் அப்படின்னு ஆசிரியர்கள் நம்மக்கிட்ட கேட்கக்கூடிய கேள்வி. மதிப்பெண்கள் குறைப்பார்களா அப்படின்னு தான். மாண்புமிகு முதல்வர் ஜெயலலிதா காலத்தில் தொண்ணூறு மதிப்பெண்களாக இருந்தது, அப்புறம் குறைத்தார்கள். குறைக்கப்பட்டு எண்பத்தி ரெண்டு மதிப்பெண்களாக வந்தது. அதுக்கு அடுத்து எழுபத்தி ஐந்து மதிப்பெண்கள் வருமா அப்படின்னு தான் எல்லா ஆசிரியர்களிடத்திலுமே கேள்வி. அது பொறுத்திருந்து பார்ப்போங்க. அது நடக்காது, இருந்தால் நடந்தால் நல்லது, இதுதான் உங்ககிட்ட சொல்ல முடியும். ஆனால் யூஜி டிஆர்பி வந்து பிடி பிஆர்டி எக்ஸாமினேஷன் நடக்குமா நடக்காதா, டெட்டு ரிசல்ட் வருமா வராதா? கண்டிப்பாக வந்துருங்க, நீங்கள் எதிர்பார்க்கலாம். எலிஜிபிலிட்டி சர்டிஃபிகேட் ப்ராசஸ் போய்கிட்டு இருக்குது. உங்களுக்கு டெட் ரிசல்ட் விட்ட கையோடு எலிஜிபிலிட்டி சர்டிஃபிகேட்டும் நீங்கள் அப்லோடு பண்ணி எடுத்துக்கலாம், டவுன்லோடு பண்ணி எடுத்துக்கலாம். அந்த அந்த ஒரு காரணத்திற்காக டிலே ஆகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதுதான் உண்மைங்க. அதனால் டீச்சர்ஸ் நீங்கள் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். நல்ல தகவல்கள் உங்களுக்கு வந்து சேரும். பிடிபிஆர்டி நோட்டிஃபிகேஷன் வெளியிடுவதற்கான வாய்ப்பும் இருக்குது. நிறைய பேர் சொல்லலாம் வாய்ப்பு இல்லை, வெளியிட மாட்டாங்க, பிஜிடிஆர்பி வராது, இப்படியே தாங்க போன வருட காலகட்டங்களில் நம்ம நம்பி நம்பி வெயிட் பண்ணிட்டு நம்ம படிக்காமல் தேர்வில் தோல்வி தோல்வியுற்றோம். அந்த நிலைமை நம்மளுக்கு வரக்கூடாதுங்க. எதையும் எதிர்பார்க்காம நோட்டிஃபிகேஷன், ஆனுவல் பிளானர் இதையெல்லாம் எதிர்பார்க்காமல் படித்த ஆசிரியர்கள் வெற்றி பெற்றுள்ளார்கள் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில். அது அவர்களுக்கே தெரியும். இந்த பதிவு பார்த்து கொண்டிருக்கும் வெற்றி பெற்ற ஆசிரியர்களுக்கே தெரியும். அப்படி படித்தவர்கள் தான் ஜென்ரல் டேர்ன் ஜென்ரல் டேர்னில் போஸ்டிங்ஸ் வந்து அவங்களுக்கு வந்து வாய்ப்பு கிடைச்சிருக்குது, பணி வாய்ப்பு கிடைச்சிருக்குது, பொதுப்பிரிவில் வந்திருக்காங்க. அதனால் டீச்சர்ஸ் இதையெல்லாம் விட்டுட்டு படிக்க ஆரம்பிச்சிருங்க. யூஜிடிஆர்பிக்கு படிக்க ஆரம்பிச்சிருங்க, பிஜிடிஆர்பிக்கு படிக்க ஆரம்பிச்சிருங்க. மற்ற ரூமரெல்லாம் நீங்கள் நம்பாதீங்க டீச்சர்ஸ். விரைவில் வந்து நீங்கள் பிஜி டீச்சர்ஸ்களுக்கு சொல்கிறது என்ன, விரைவில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஏன்னா நம்ம பதிவு தகவல்கள் சரியான தகவல்களின் அடிப்படையில் தான் நம்ம பதிவை கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதே மாதிரி ஸ்கூல்களில் வந்து போஸ்டிங்ஸ் வந்து வேக்கன்சிஸை வந்து லிஸ்ட்டு வந்து கேட்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இனி வர வர்ற வாரத்தில் கேட்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால் இன்னொரு அடண்டம் வருமானு கேட்குறீங்க, வந்தால் நல்லது. வருவதற்கான வாய்ப்பும் பாசிபிளாக இருக்குதுங்க. அதனால் தைரியமாக இருக்கலாம் டீச்சர்ஸ். மற்றவை வந்து என்ன செய்திகள் வந்தாலும் உங்களோடு நாங்கள் பகிர்ந்து கொள்கிறோம். நல்ல செய்திக்காக நாங்கள் காத்து கொண்டிருக்கிறோம். செய்திகள் வந்தால் உங்களோடு பகிர்ந்து கொள்வோம். நன்றி, வணக்கம். அடுத்த பதிவில் சந்திப்போம்.